சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அன்பான mithuna raasi நேயர்களே, அன்பான mithuna raasi நேயர்களே அப்படின்னு அன்புக்கு பஞ்சமே கிடையாதுங்க மிதுனத்துல. என்ன ஒண்ணு, கண்ணாடியை போல் மிதுன ராசிக்காரர்கள். கண்ணாடிகிட்ட போய் நின்று சிரிச்சோம்னா கண்ணாடி சிரிக்கும், பார்த்துருக்கீங்களா? கண்ணாடிகிட்ட போய் நிற்கிறோம், நின்றுட்டு நான் கண்ணாடியில் பார்த்து ஈ அப்படின்னா அங்கேயும் ஈ தெரியும். நான் கண்ணாடியை பார்த்து ம் அப்படின்னா அதுவும் ம் அப்படின்னு. என்ன செய்கை வருதோ அதுக்கு ரியாக்ஷன் அதானே. அப்ப மிதுன ராசிக்காரங்கள்ட்ட போய் நான் கோபமா என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோம்னா அவங்களும் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்னப்பா நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு, நல்லா இருக்கேன்ப்பா அவங்க அடுத்தது. அப்ப எதிர்வினையை பார்த்து செயலாற்றக்கூடியவர்கள் mithuna raasi அன்பர்கள் இல்லையா? உண்மைதானே? அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ பேரு உங்களை வந்து பரிகாசம் பண்ணாலும் நீங்க உயர்ந்துகிட்டே இருக்கீங்க. எத்தனையோ பேர் பரிகாசம் பண்றான் நம்மளை வந்து, சில பேர் வந்து கமெண்ட்ல பாக்குறான், சிரிக்கிறான். நீ எதை வேணாலும் பண்ணுடா ராஜா, எனக்கு ஆண்டவன் நல்ல வழியை காட்டுறான், நான் என் நல்ல மனசுக்கு நல்லது நடக்குது, நான் ராஜா, நான் எனக்கு ராஜா, நான் எனக்கு மந்திரி அப்படின்னு வீர நடை போடக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னைக்குமே உங்க கௌரவம் உயரும், என்னைக்குமே உயரும். கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன? மிதுன ராசிக்காரர்கள் தெரிந்தும் தவறு செய்ய மாட்டார்கள். அதுவும் ஒருத்தவனுக்கு மனசு நோகணும்னு நினைக்காத நபர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆமா, தெளிவா சொல்லலாம். அவன் கஷ்டப்படணும்டா, அவன் வீணா போகணும் அப்படின்னு சாபம் கொடுக்க தெரியாதவர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நீங்க மத்தவங்க மனசு வீணாயிடக்கூடாது, மத்தவங்க அவமானப்பட்டுறக்கூடாது அப்படி நினைக்கக்கூடிய உங்க வாழ்க்கையில அவமானம் வராது. அவமானம் எந்தெந்த இடத்துல வரும்? நம்மளோட தன்மானம் எங்கெங்க குறையும்? கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னா குறையும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? கஷ்டப்பட்டு அந்த வார்த்தை, கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக நாம ரொம்ப பிரயாசப்பட்டு ஒர்க் பண்ணுவோம். அதை முடிக்கிற வரைக்கும் எல்லார் பேச்சையும் காதுல வாங்கிப்போம். பேசுங்கடா பேசுங்கடா பேசு, எவ்வளவு வேணாலும் பேசு. இனிமே நீங்க தான் சொல்லணும். யாராவது உங்களை எதாவது சொன்னாங்கன்னா பேசு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. என்ன பண்ண முடியும்? பேசிக்கிட்டே இருப்பான். நம்ம நம்ம செயல்ல இருக்கிறோம். இதுதான் மிதுனம். அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். வெறும் பேச்சு, வீண் பேச்சு இல்லையா? இதை உணரக்கூடிய ராசி mithuna raasi. இப்படிப்பட்ட இந்த mithuna raasi வாழ்க்கையில ஒரு ரூபா வாங்குற முதல்ல வாங்குறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிப்பீங்க. கடன் இல்லாம வாழ்றதுக்கு என்ன வழின்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
கஞ்சம்னு கூட சில பேர் சொல்லுவான். மிதுன ராசியை பார்த்து கஞ்சங்க, ஐயோ காத்து காக்கா ஓட்ட மாட்டாருங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அம்மா ஒரு ரூபாய் இழக்காதுங்க. ரெண்டு மிளகா இருக்கும், அதுல ஒரு மிளகால ரசத்தை பச்சை மிளகாவை கிள்ளி ஒரு மிளகாவை ரசம் வச்சுட்டு இன்னொரு மிளகாய் என்னம்மா பண்ண போற, சாயந்தரம் சட்னிக்கு வேணும்னு சொல்லுவோம் இந்த அம்மாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு மிளகா காலை டிஃபனுக்கு ம மத்தியான சாப்பாடுக்கு ரசம் வச்சு பச்சை மிளகா ரசம் சூப்பராக இருக்கும் பார்த்துறீங்களா, பச்சை மிளகா ரசம். அப்புறம் சாயந்தரம் பாருங்க பச்சை மிளகா சட்னி. ஆனால் இதே வேற யார்ட்டாச்சும் கொடுங்க, ரெண்டு மிளகாவையும் அதில் முன்னாடி பா கட் பண்ணிவிடுவாங்க, பின்னாடி கட் பண்ணிவிடுவாங்க, துளியோண்டு இருக்கும் நடுவில், அது ரெண்டையும் வச்சு நச்சு முடிஞ்சு போச்சு. இப்போ mithuna raasi இவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தும் எங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த கடன் பிரச்சனைகள் சில நேரத்தில் தடுமாற வைக்குமே. கடனை வாங்க வாங்க பயப்படுறோம், அப்படி வாங்க வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா ஊரு கட்டணும்ல, கல்யாணம் பண்ணணும்ல, வெஹிக்கிள் வாங்கணும்ல, டூ வீலர். இன்னைக்கெல்லாம் வண்டி வாகனங்கள்ல என்ன ரேட்டு, பெட்ரோல் ரேட்டு ஒரு பக்கம் இருந்ததுன்னா வண்டி வாகனம் ரேட்டு ஒரு பக்கம் இருக்கும். சரி, நம்மளாம் வாங்கி ஓட்டிவிட்டோம் சார், நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம். அந்த காலத்துலலாம் அப்பா அம்மாக்களை வந்து பிள்ளைங்க எதிர்பார்ப்பாங்க. பிறந்த நாள் வந்தா எங்க அப்பா என்ன சட்டை வாங்க போறாருன்னு தெரியலையே, என்ன சாக்லேட் வாங்க போறாருன்னு தெரியலையே, எங்க அம்மா கேக் வாங்குவாங்களா, இப்படிலாம் அந்த காலத்துல எதிர்பார்த்தோம். இந்த காலத்துல அம்மா நான் இந்த கடைக்கு போறேன், நீ வேணா அந்த கடைக்கு வந்துட்டு ஜிபே அனுப்பிடு. இல்லைன்னா இப்ப அதே செல்போன் வச்சிருக்கு ஜிபே, நான் எடுக்கிறதா முடிவு. அம்மா அது ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அப்படின்னு போட்டிருப்பான், அது ரெண்டு எடுத்துக்கிறோமா. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில ஹோல் ஃபேமிலி தீபாவளியே முடிஞ்சிருக்கும். ஹோல் ஃபேமிலி ஏழு டிக்கெட் பத்து டிக்கெட் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒரு பெத்த பிள்ளைகளுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு பிள்ளைங்க தீர்மானம் பண்ணுது. இந்த கதை அப்புறமா வரும். இவ்வளவு சமாளிச்சு வரக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்கள் கடன் பிரச்சனையில சிக்க வேண்டிய நிலைமை வரும்போது அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது? இது கடன் எங்க ஆரம்பிக்குது? நம்மளுடைய யதார்த்த தேவைகளுக்கு கடன் வாங்கக்கூடிய, வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, ஒரு பொருள் வாங்குறது, இப்ப இதுக்கெல்லாம் கடன் வாங்கி அதை அடைக்க முடியாத சூழ்நிலை எப்ப ஏற்படும்? நம்ம ஜாதகத்துல தசாபுத்தி மாறும்போது கடன் அடைக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கடனை வாங்கினதும் நம்ம தான், அடைக்க முடியலன்னு சொல்றது நம்ம தான். என்ன காரணம்? இந்த இடத்துல தசாபுத்தி மாறி இருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பிராயச்சித்தம் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய விடையை கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான். இதை கண்டுபிடிச்சோம்னா கடன் அடையுது. இதுக்கு இன்னும் ஒரு மூலதனம் ஒண்ணு சொல்லிடுறேன். இது அடுத்த கட்டம், ஜாதகத்தை பார்த்து செய்யறோம். இதுக்கு முன்னாடியே என்ன பண்ணலாம்னா, இந்த ரொம்ப சிம்பிள். திருப்பதி பெருமாள் வெங்கடாஜலபதியோட ஒரு கூட்டணியை மிதுன ராசிக்காரர்கள் போகணும். ஐயா பெருமாளே நாராயணா, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்கு, இல்லை பத்து லட்சம் கடன் இருக்கு, இல்லை நான் வந்து இந்த ஃபேக்டரி கட்டும் போது இந்த கடன் வாங்கிட்டேன், இதை வாங்கி பெரிய ஒரு பஸ் கம்பெனி ஓனர் அவருக்கு கடன், சினிமா ப்ரொடியூசர் பெரிய கடன்ல இருக்கார், என்கிட்ட வந்தார். நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், ஐயா எனக்கு தெரிஞ்சு எல்லாம் போயிடுச்சுங்க, அவுட்டுங்க, எனக்கு கடன் அடையணும் அப்படிங்கிறார். ப்ரொடியூசர் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னார். நான் அடுத்த படம் எடுத்தால் நான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்னார். நான் ஏற்கனவே இந்த பிரேமில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், நீங்கள் பாருங்க, இந்த ப பின்னாடி பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் க்ரீன் ஸ்க்ரீன் இருக்கும். என்னுடைய ஒளிப்பதிவாளர் சொல்வார், சார் இந்த கையை எந்த பக்கம் நவுத்தாதீங்கன்னுவார். சார் இந்த கையை என்ன என்னையா பண்ணுறதுன்னு இப்படியே உட்காந்துருங்க சாருங்கிறார். நான் இப்படியே இதை பாருங்க, என் கையை இப்படி நவுத்தினா போயிடும். அப்புறம் இப்படியே உட்காந்து நான் இதுவே நடிக்கிறேன் சார், நான் பேச வர வேண்டியது அந்த ஒளிப்பதிவாளர் நிப்பாட்டிடுறார். அந்த ஆள் கண்ட்ரோலுக்கு தான் சார் டைம் முடிஞ்சிச்சு டக்குன்னு. ஐயோ முடிஞ்சிச்சா அப்படின்னு நம்ப முடியும். அப்போதான் எனக்கே தெரியும், இல்லைன்னா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இப்போ கூட கையை காட்டுறாரு, டைம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறார். அதனால பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் வர்றாரு, சொல்றாரு, ப்ரொடியூசர் நீங்க எப்படியாவது எனக்கு கடன் அடையணும் சார், என்ன பண்றது தெரியல. நான் ரொம்ப சிம்பிளா சொன்ன பரிகாரங்கள் அதை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன். அவர் மீண்டும் அந்த கடனை அடைத்து அடுத்த ப்ரொடியூசர் நல்ல அடுத்த படங்களை எடுத்தாரு, நல்ல இன்னைக்கு ஒரு பொசிஷன் இருக்காரு. நான் திருப்பியும் சொல்றேன், நம்ம தெரியாம அகலக்கால் வைக்கிறோம், அதுலதான் கடன்ல சிக்கிறோம். யாரும் தெரிஞ்சு வைக்கல. இந்த அகலக்கால் எதுல வைக்கிறோம்னா தசாபுத்திகள் மாறும் பொழுது நம்ம ஒரு தசை ஆரம்பிக்கும் போது பண்ணியிருப்போம், அடுத்த தசை முடியும் போது அந்த விஷயத்தை முடிச்சிருப்போம். ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்றதா இருக்கட்டும், அதோட ப்ராசஸிங் டைம் லென்த்து, அதனால போய் சிக்கிடுறோம், அகலக்கால் வச்சிடுறோம். ஆனாலும் கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். எப்படி காப்பாற்றுவார்? ரொம்ப சிம்பிள். மிதுன ராசிக்காரர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியோடு ஒரு ஒப்பந்தம் போட்டுங்க. அந்த ப்ரொடியூசருக்கு நான் தான் சொன்னேன், ஒரு ஒப்பந்தம். நீங்க ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. மனசார பெருமாளே நாராயணா, இத்தனை கோடி கடன் எனக்கு, இத்தனை லட்சம் கடன், அடுத்து இத்தனை ஆயிரம் கடன், எனக்கு இந்த கடனை அடைக்கணும், வழியே தெரியல, என்னுடைய விழிக்கு எட்டின அளவுக்கு வழி தெரியல, கடவுளே பெருமாளே நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்க வீட்டுல எத்தனை பேர்னு என்ன சொன்ன, அஞ்சு பேர் சொன்னார். அஞ்சு தீபம் நெய் தீபம் போங்க, ஒரே பெருமாள் கோயில் எடுத்துக்கணும், உங்க ஊர்ல இருக்க பெருமாள் கோயிலுக்கு போகணும், ஒரே பெருமாள் கோயில் தான் இருக்கணும். சனிக்கிழமை சனிக்கிழமை போகணும், நம்பி செய்யணும். அஞ்சு நெய் விளக்கு, ஒரு துளசி, ஒரு கல்கண்டு, அவ்வளவுதான். கல்கண்டுன்னா ஐம்பது கிராம் எடுத்துட்டு போனாரு. அஞ்சு நெய் விளக்கு போடுவாரு, துளசி வாங்குவாரு, பெருமாளுக்கு சொத்துவாரு, கல்கண்டை நைவேத்தியம் பண்ணுவாரு. பெருமாளே சரணாகதி, எனக்கு கடன் அடைக்கணும், கடன் அடைச்சா எனக்கு அடுத்து வரக்கூடிய நல்ல வருமானத்துல இந்த கடன் தொகையில ஒரு பர்சன்டேஜோ இல்ல அரை பர்சன்டேஜோ கால் பர்சன்டேஜோ உண்டியலுக்கு போறேன்னு வேண்டிக்கிட்டார். இவ்வளவுதான் சிம்பிள். வேண்டிக்கிட்டார். நல்ல கவனிங்க, கடவுள் லஞ்சம் வாங்க மாட்டார். காசு கொடுத்தாதான் நான் செய்வேன்னு கடவுள் கேட்கறது இல்லை.
மனசார பிரார்த்தனை பண்றோம். அந்த பிரார்த்தனையை ஒளி வெள்ளத்துல பிரார்த்தனை பண்றோம். அந்த ஒளி எப்படி எரியும், அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை ஒருமித்து விளக்கேற்றும் போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணா, என் கடனை அடப்பா. ஒரு விளக்கு, அஞ்சு பேருக்கு அஞ்சு விளக்கு ஏத்தணும். வீட்டுல எத்தனை பேரோ அத்தனை விளக்கு, நெய் விளக்கு தான். துளசியை வாங்கிட்டு பெருமாள்கிட்ட சாத்துறோம். பகவானே, இந்த துளசியில இருக்கிற பவித்திர மாதிரி நான் இருப்பேன், உனக்கு வாக்கு, எனக்கு நீ இருக்கணும் பகவானே, உன்னை தான் நம்புறேன். கல்கண்டு நிவேதியம், இந்த கடனை எனக்கு எத்தனை வாரத்துக்குள்ள முடியுமோ அத்தனை வாரத்துக்குள்ள அடைச்சிரு, நான் உன்னை நம்பி வர பெருமாளே, நம்பி பாருங்க. பெருமாளை போனோடனே முதல்ல பாதத்தை அப்படி தொட்டு நீங்க வணங்க. எங்கேயோ இருப்பார் பெருமாள், ஆனா இங்கேயும் பார்க்கும்போது அப்படி சும்மா அப்படி தொட்டு பாருங்க பெருமாள் மனசார. நானும் அப்படிதான் செய்வேன். பாற்கடல் பெருமாள் காரைக்கால் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா நித்திய கல்யாண பெருமாள் அருமையா இருப்பார். போனோடனே அந்த பெருமாள் அப்படி தொட்டு பார்க்குற மாதிரி நான் மனசார நினைக்கிறது. பெருமாளை தொட முடியுமா? முடியாது. நம்ம இப்படி தொட்டு பார்க்குறோம், அவருக்கு ஆனா புரியும், நம்ம தொட்டது அவருக்கு புரியும். அதான் பிரேமை. அப்ப பாதத்தை தொட்டு பார்க்கணும். சுவாமியோட பாதத்தை மனசார தொட்டுட்டு அப்புறம் பாதத்தை பார்த்துட்டு அப்புறமா மகாலட்சுமி அந்த ஹிருதயத்துல இருப்பார். ஆ மகாலட்சுமியை பார்த்துட்டு அப்புறமா அவரோட ஃபேஸை பார்க்கணும். பெருமாள் ஃபேஸை பார்த்து பகவானே சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு ஒண்ணு நம்புங்க. உண்மையிலே பெருமாள் நமக்கு பெரிய அனுகிரகத்தை கொடுப்பார். மிதுன ராசிக்கு இதை விட வேற பரிகாரமே தேவையில்லை. அது மாதிரி ஒரே ஒரு தடவை திருவிசை நல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க, கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. கும்பகோணம் டு மயிலாடுதுறை, கும்பகோணம் டு ஜெயங்கொண்டம் போற ரூட்ல, அந்த மாதிரி ரூட்ல இருக்கும். எனக்கு சரியா ரூட் மட்டும் தெரியல, நீங்க கூகுள்ல செக் பண்ணுங்க. அப்ப பாத்தீங்கன்னா திருவிசை நல்லூர் கற்கடேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கவனிங்க, கற்கடேஸ்வரர் ஆலயம். அந்த திருவிசை நல்லூருக்கு போகும்போது நல்லா என்ன பண்ணுங்க, ஒரு ரூபா காயின் இல்ல ரெண்டு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின். சில பேர் ஒரு ரூபா காயினை தேடிட்டு இருக்காங்க, ரெண்டு ரூபா காயின் வேணும். நிறைய காயின் எடுத்து ஒரு சிகப்பு துணியை நல்லா விரிச்சு, இல்ல ஒயிட் துணியை விரிச்சு, சிகப்பு இல்ல ஒயிட்டு இல்ல பட்டு துணி எடுக்க ரொம்ப பெஸ்ட். அதுல வந்து ஒரு பிடி காயின் அப்படியே எடுத்து வச்சு நல்ல ஒரு முடிச்சு போட்டு அந்த திருவிசை நல்லூர் கற்கடேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்க சுவாமி கிட்ட வச்சு அந்த பிரார்த்தனை பண்ணி அந்த காசை வாங்கிட்டு வந்து வீட்டுல கேஷ் பாக்ஸ்ல வைங்க. நம்புங்க, கடன் அடையும். பெருமாளுடைய கூட்டணி ஒண்ணு, ரெண்டாவது திருவிசைநல்லூர் கற்கடேஸ்வரர் ஆலய தரிசனம். ஒரு பிடி, அதாவது அந்த காலத்துல பொற்கிழின்னு கொடுப்பார் ராஜாலாம். இப்ப அது மாதிரி இந்த அந்த பொற்கிழியை கொண்டு போய் அந்த ராஜாட்ட கற்கடேஸ்வரர்கிட்ட கொடுத்துட்டு நாம வாங்கிட்டு வரோம். அவர் நமக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார். நிச்சயம் நடக்கும். இது நடந்த உண்மை. ஆக இதை மட்டும் பதிவு செய்யற மிதுன ராசி அன்பர்களே, நூறு சதவீதம் கடன் தீரக்கூடிய நேரம் வந்துருச்சு. இது தைரியமா இறங்குங்க. உங்களுடைய தன்மானம் காக்கப்படும், அவமானங்கள் எங்கேயும் வராது. நீங்க என்னைக்கு நிலையாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.